இங்க பாருங்க, உயிரோட இருக்கிறவருக்கு நெத்தி காசை வச்சு பாடையில கட்டுறாங்க. இந்த ஒரு நாள் இந்த ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா நிறைய பேர் உயிரோட பாடையில ஊர்வலமா போவாங்க. இந்த ஒரு வினோதமான செயலை இந்த ஊர்ல திருவிழாவாவே கொண்டாடுறாங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான்ல உள்ள பாடைக்கட்டி மாரியம்மன் கோயிலுக்கு தான். இந்த கோயில் கும்பகோணத்திலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த திருவிழா இந்த கோயிலில் நடக்குது. வலங்கைமான் குடமுரட்டி ஆற்றாங்கரையில தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, இந்த விழாவுக்காண்டி எவ்வளவு பாடைகள் செஞ்சு தூக்கி போடுறாங்க பாருங்க. ஒரு மலை போல பாடைகள் குமிஞ்சிருக்கு. உயிரோட இருக்கிறவருக்கு தீச்சட்டி தூக்கிட்டு உறவினர்கள் இறுதி சடங்கு நடத்துற போல இங்க நிகழ்வு நடக்கும். உறவினர்களுக்கு முன்னாடியே உயிரோட வச்சு பாடை கட்டி தூக்கிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்க்கவும் கேட்கவும் வினோதமா இருக்கு. ஏன்னு இப்ப நம்ம பார்ப்போம். வலங்கைமான்ல சீதாலா தேவிங்கிற பாடைக்கட்டி மாரியம்மன் கோயில் உள்ளது. இந்த அம்மன் கிட்ட தீராத நோய் உள்ளவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க, மருத்துவரால் கைவிடப்பட்டவங்கன்னு எல்லாருமே வந்து வேண்டிட்டு போனா அவங்க நோய்கள் தீருங்கிறது நம்பிக்கை. மேலும் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் போன்ற வேண்டுதலும் இங்க நடக்குது. நோய் தீரணும், உடம்பு நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு போனவங்க அது சரியான உடனே அடுத்த வருஷம் திருவிழாவில் பாடைக்காவடி எடுக்கிறதா வேண்டிப்பாங்க. அந்த நாள் தாங்க இன்னைக்கு. இந்த காவடி எடுக்கிறவங்க முதல்ல குடமுரட்டி ஆத்துல நீராடிடுவாங்க. அதற்கப்புறம் பச்சை மரத்தால செஞ்ச பாடையை எடுத்துக்கிட்டு அங்கங்க பூசாரிகள் சின்ன சின்ன கோயில் போல ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு முன்னாடி இறுதிச் சடங்குல என்ன மாதிரியான சம்பிரதாயங்கள், விஷயங்கள் நடக்குமோ அது எல்லாமே அவர் உயிரோட இருக்கும் போதே நடக்கும். வாக்கி அரிசி போடுறது, நெத்தி காசு ஒட்டுறதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் நடந்து முடிஞ்ச பிறகு அவரை சுத்தி வந்து பாடையில அவங்க நண்பர்களும் உறவினர்களும் தூக்கிட்டு கோயிலுக்கு போவாங்க. இந்த பாடை கட்டி அம்மன் கோயிலை சுத்தி வந்த பிறகு அங்க பூசாரி அவர்களை தட்டி எழுப்பி விடுவாரு. இந்த பாடை காவடியோட மூணு முறை கோயிலை சுத்தி வருவாங்க எல்லாரும். இந்த பாடை காவடி எடுத்தவர் இப்ப கோயிலை சுத்தி வந்துட்டாரு. இப்ப இவருக்கு பூசாரி கண் திறந்து விட போறாரு கோயில் வாசல்ல எதிரில். அந்த காட்சியை நீங்க இப்ப பாப்பீங்க. இந்த ஒரு நாள் மட்டும் நூற்றுக்கணக்கான பேர் இப்படி பாடை காவடி எடுத்து இந்த கோயிலை சுற்றி வலம் வருவாங்க. கோயில் வாசல் முன்னாடி பூசாரி கண் திறந்த பிறகு அவங்க நேராக அம்மனை போய் பார்த்து அர்ச்சனை செஞ்சுட்டு அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வருவாங்க. ஒரு தந்தை இருந்தா மகன் எப்படி தீச்சட்டி தூக்கிட்டு போவாரோ அதே போல தூக்கிட்டு போவாங்க. மேலத்தாளத்தோட சந்தோஷமா எப்படி இறுதிச் சடங்கு நடக்குமோ அதே போல நூற்றுக்கணக்கான பேர் இங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. பாடை பூசாரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அங்க ஒரு வசூல் இருக்கும். அதை கொடுத்துட்டு இவங்க இந்த வேண்டுதலை நிறைவேற்றிப்பாங்க. அம்மனை பொது தரிசனத்தை பார்க்க கோயிலை சுத்தியுமே நூற்றுக்கணக்கான மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் போய் பார்க்க ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகும்னு சொல்றாங்க. இந்த அம்மன் கோயிலோட புராண கதையின்படி ஒரு தம்பதியினருக்கு ஒரு கை குழந்தை ரோட்ல இருந்து கிடைச்சிருக்குங்க. அவங்க அதை எடுத்து வளர்த்துட்டு வராங்க. அப்ப அந்த குழந்தைக்கு அம்மா போட்டு இறந்து போயிடுது. அதை வீட்டிலேயே புதைச்சி சமாதி கட்டி தினமும் வழிபடுறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்க. காலப்போக்கில் அந்த சமாதியில மக்கள் எல்லாருமே வழிபட தொடங்குறாங்க. அந்த இடத்துல வேண்டிட்டு போனா அது எல்லாமே நடக்குதுன்னு சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு சீதாலா தேவின்னு சொல்றாங்க. காலப்போக்கில் அது பாடைக்கட்டி மாரியம்மனா ஆனதா ஒரு கதை சொல்றாங்க. பாடை காவடி மட்டும் இல்லாம செடல் காவடி, பால் குடம்னு எல்லா விதமான காவடிகளையும் நீங்க இங்க பார்க்கலாம். இந்த விழாவைக்காண்டி வெளியூர்ல இருந்து மட்டும் இல்லாமல் வெளி மாநிலம், வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. காலையிலேயே அவ்வளோ கூட்டம். நமக்கு கோயிலுக்கு வந்திருக்கோமா இல்லை ஒரு இறுதிச் சடங்குக்கு வந்திருக்கோமான்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ பாடைகள் போயிட்டே இருக்கும். இந்த பாடையில மக்கள் அசையாம கண்களை மூடி அப்படியே அசலா ஒரு பணம் எப்படி படுத்திருக்குமோ அதே போல தான் படுத்திருப்பாங்க. பூசாரி கோயில் வாசல்ல கண் திறக்கிற வரையும். நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கும் இது போல வேண்டுதல்கள் இருக்கும். அதை நிறைவேற்றுறதுக்காண்டி மூங்கில் கழியில தொட்டில் கட்டி அவங்கள தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா குழந்தைகளை பாடையில ஏத்துட்டு போக மாட்டேன்னு ஒரு ஐதீகம் இருக்கான். குழந்தைகளை பச்சல் மூங்கில் கழியில தொட்டில் கட்டி தூக்கிட்டு போற காட்சிகளையும் நீங்க பார்க்கலாம். இந்த கோயிலை பற்றி யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலுங்க. யாரெல்லாம் வலங்கைமான் பாடைக்கட்டி அம்மன் கோயிலில் இந்த பாடை திருவிழா நடக்கிற அன்னைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அங்க நடந்த இறுதிச் சடங்கு சம்பிரதாய காட்சிகள் எல்லாம் அப்படியே போறோம், நீங்க பார்த்துட்டே இருங்க.